அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? நாளைக்கு வந்து தை ஒன்று, தை மாதம் பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாருக்கும் நல்லபடியா நல்ல வழி பிறக்கட்டும் அப்படிங்கிற இந்த வீடியோ பதிவோட நான் ஆரம்பிக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா போகி பண்டிகை, பழையன கழிதல் புதியன புகுதல்ங்கிற மாதிரி எல்லாரும் வந்து வீடை வந்து சுத்தபத்தமா பண்ணி ஆஹ் குலதெய்வ வழிபாடு செய்யறவங்க செஞ்சிருப்பீங்க காலையில. அப்படி இல்லைன்னா மாலையில பௌர்ணமி நேரத்துல நீங்க வந்து பௌர்ணமி செய்யும் போது குலதெய்வ வழிபாடும் செய்யலாம். பௌர்ணமி பூஜை செய்யும் போது அதே மாதிரி குபேர பூஜையும் செய்யலாம். அது மட்டும் இல்லாம திருவாதிரை விரதமும் வந்து இருக்கிறவங்க கண்டிப்பா இருந்திருப்பீங்க. இது எல்லாமே நல்லபடியா முடியாட்டியும் ஒரு விளக்காவது ஏற்றி இன்னைக்கு சாயங்காலம் சாமி கும்பிடுங்க, அதுவே வந்து போதுமானது. உங்களுக்கு எந்த வித துன்பமும் இல்லாம நல்லபடியா இந்த வருஷமும் தொடங்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்க நல்லபடியா வேண்டிக்கோங்க. நாளைக்கு வந்து காலையில சூரியனுக்கு நம்ம நன்றி செலுத்த போறோம். சூரியன் வந்து இல்லை அப்படின்னா இந்த பிரபஞ்சமே வந்து இயங்காது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சூரியன் வந்து இல்லை அப்படின்னா நம்ம வந்து எந்த ஒரு உயிரினமும் பூமியில வந்து உயிர் வாழ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான அந்த சூரிய பகவானுக்கு நம்ம வந்து நன்றி செலுத்துறதுக்காக ஒரு நாள் வந்து நம்ம ஒதுக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாம தை மாதம் அப்படின்னாலே எதுக்காக இவ்வளவு ஒரு நாட்கள் வந்து செலிப்ரேஷன் வந்து பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வெறும் நன்றி செலுத்துற விழா மட்டும் இல்லை. நம்ம வந்து ஒரு விவசாயிகள், உழவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆடி மாசத்துல இருந்து ஆஹ் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அப்ப விதை விதைத்துல இருந்து அதுக்கப்புறம் வந்து அது வந்து நெல்லாகி நெல் முத்துக்களாகி கார்த்திகை மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நெல் வந்து முத்து போல வந்து நல்லா வந்து தங்கம் மாதிரி ஜொலிச்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அறுவடை பண்றதுதான் வந்து தை மாதம் உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடைப்பட்ட நாட்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உழவர்கள் வந்து அரும்பாடுபட்டு மழை, காத்து, புயல் இது எல்லாத்தையும் கடந்து அந்த நெல்லை வந்து நம்ம கிட்ட வந்து தட்டுல சாதமா வந்து சேர்க்கறதுக்கு இவ்வளோ பேர் வந்து பாடுபடுறாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு அவங்க குடும்பத்துக்கு கூட அவங்க வந்து சந்தோஷமா கொண்டாடணும். அந்த உழவருக்கு ஹெல்ப் பண்ண அந்த கால்நடைகளுக்கும் நன்றி செலுத்தணும், அந்த இயற்கைக்கும் நன்றி செலுத்தணுங்கிற மாதிரிதான் நம்ம தமிழர்கள் இதை வந்து கொண்டாடுறோம். தமிழர் பண்பாடு, தமிழரை பொறுத்த வரைக்கும் என்னதான் இப்ப வந்து கலாச்சாரம் பண்பாடுன்னு சொல்லி நாகரிகம் சொல்லி நம்ம என்னதான் மாடர்ன்னு சொல்லி சொல்லிக்கிட்டாலுமே அந்த உள்ளுணர்வு இருக்கு இல்லையா, அதாவது நம்ம ஆன்மா ஆணி வேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழங்கிற ரத்தம் வந்து மாறாது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இயற்கைக்கும் வந்து நன்றி செலுத்துற ஒரு ஆஹ் நல்ல ஒரு பண்பாடு மிகுந்த ஒரு விஷயம் அப்படின்னா அது தமிழன்கிட்ட நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாம மொரிஷியஸ், இலங்கை இந்த மாதிரி வந்து அந்த எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்றாங்களோ அங்க எல்லாமே பொங்கல் வந்து கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு எப்படி வந்து அந்த பொருட்கள்லாம் கிடைக்குதோ அதை வச்சு அவங்க வந்து நல்லபடியா கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்ப எங்க நம்ம நாடு விட்டு நாடு போனாலும் அந்த தமிழன்கிற அந்த உள்ளுணர்வு, அந்த ரத்தம் வந்து மாற போறது இல்லை. அது வந்து நல்லபடியா வந்து அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க செய்யறாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல நம்ம எப்படி வந்து செய்யறோமோ அதை வந்து சந்தோஷமா நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறதான் முக்கியம். சந்தோஷங்கிறது வெளியில இல்லை, நம்ம மனசுக்குள்ள இருக்கு. நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா எப்படி வேணாலும் சந்தோஷமா இருக்கலாம். அதுக்காக வந்து நம்ம நல்லபடியா நாளைக்கு வந்து தொடங்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
முதல்ல பொங்கல் பானை வாங்குறவங்க பானையில வைக்கிறீங்க அப்படின்னா பானை நல்லா வாங்கி அதை வந்து பழகி இருப்பீங்க. அப்படி புதுசா பானை வைக்கிறவங்கன்னா நல்லா பழகணும். அதுக்கப்புறம் தான் வந்து அதை வந்து வைக்கணும். ஆஹ் இல்லைன்னா சில சமயம் விரிசல் விட்டுச்சு உடஞ்சு போச்சுன்னா மனசு கஷ்டமா போயிடும். அதனால அதை வந்து பார்த்துக்கோங்க. எந்த பானையில வச்சாலும் சரி, இல்லை வந்து பித்தளை பாத்திரத்துல வச்சாலும் சரி, எதுல வச்சாலுமே மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டு அந்த பூஜை ரூம்ல வந்து விளக்கெல்லாம் ஏத்துனதுக்கு அப்புறம் நீங்க வந்து அடுப்படியிலும் ஒரு விளக்கு ஏத்தி அதுக்கப்புறம் வந்து அங்க கோலம் போட்டு அதுக்கப்புறம் பானையை வந்து வச்சு சாமி வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து அடுப்பை வந்து அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தீப்பெட்டியில வந்து நீங்க ஏத்துற மாதிரி பாத்துக்கோங்க. லைட்டர் வந்து யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா நம்ம கேஸ் ஸ்டவ்ல தான் நம்ம பண்ண போறோம். விறகு அடுப்புல யூஸ் பண்றவங்க சூடம் வச்சு ஏத்துவாங்க. ஆஹ் சீமெண்ணெய் இதெல்லாம் பண்ணி பண்ண மாட்டாங்க. சூடம் வச்சு அதை வந்து ப்ராப்பரா வந்து வேண்டிக்கிட்டு ஏத்துவாங்க, நல்லபடியா பொங்கல் பொங்கணும் அப்படின்னு. நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த விளக்கு திரியில லைட்டா வந்து பட்டு அந்த திரி வந்து எண்ணெயெல்லாம் இல்லாம வெறும் திரியில மட்டும் விளக்கு எண்ணெயில வச்சு அந்த திரியை வந்து லைட்டா வந்து காமிச்சு வந்து நான் ஏத்துவேன். உங்களுக்கு எப்படி பண்ணணுமோ தீப்பெட்டியில பண்றதுனால பண்ணுங்க. தீக்குச்சியில வந்து ஏத்துங்க. லைட்டர் வந்து யூஸ் பண்ண வேணாம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொங்கல் வந்து பொங்கி வரும்போது நம்ம வந்து பொங்கலோ பொங்கல் அப்படிங்கிறது குடும்பத்தோட சேர்ந்து செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த பொங்கல் அன்னைக்கு நம்ம வந்து மஞ்சள் ஆஹ் காப்பு வந்து அந்த மஞ்சள் கிழங்குல வந்து நம்ம வந்து காப்பு மாதிரி வந்து கட்டுவோம் அந்த பொங்கல் பானைக்கு. அது வந்து நம்ம இறக்கும் போது நம்ம கட்டுவோம். அந்த மஞ்சள் கிழங்கை வந்து எடுத்து வச்சு நீங்க வந்து மூணாம் நாள் வந்து பானையை வந்து நம்ம சுத்தம் பண்ணுவோம். அன்னைக்கே வந்து சுத்தம் பண்ண மாட்டோம். நீங்க வந்து பொங்கல் வந்து சாப்பிட்டு மீதி வந்து பாத்திரம் தண்ணி ஊற்றி வச்சிருங்க. அதை வந்து காய விடக்கூடாது. மூணாம் நாள் தான் நம்ம வந்து சுத்தம் பண்ணணும். அன்னைக்கே வந்து சுத்தம் பண்ணாதீங்க. ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த மஞ்சளை வந்து கீறி விட்டு அந்த மஞ்சளை வந்து எல்லாரும் வந்து இந்த குடும்பத்துல இருக்க எல்லாருமே வந்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து அந்த மஞ்சள் கிழங்கு கிழங்கை வந்து என்ன பண்ணேன்னா ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சு பூஜையில வச்சு நான் வந்து சாமி கும்பிட்டேன். இந்த வருஷம் வந்து அதை மாத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் வந்து அந்த மஞ்சள் கிழங்கை யூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பொங்க பானை சொல்லியாச்சு, எப்படி ஏத்தணும்னு சொல்லியாச்சு அடுப்பு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பொங்கலுக்கு வந்து பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கலுங்கிற அந்த கோஷம் வந்து கண்டிப்பா போடணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படி வந்து குடும்பத்தோட சேர்ந்து செய்ய முடிஞ்சா சேர்ந்தே சொல்லுங்க, அது இன்னமும் நல்லது. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் கிழங்கை வந்து கட்டி நம்ம இறக்கி வச்சிடணும். இலை போட்டு நம்ம வந்து தேங்காய் பழம் உடைச்சு உடைக்க முடிஞ்சவங்க உடைங்க. இல்லை நாங்கள் அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறவங்க அந்த பானையை வச்சு சும்மா வந்து சாமி கும்பிடுங்க. சில பேருக்கு வந்து அந்த தீட்டு அந்த மாதிரி வந்து விஷயங்கள், இறப்பு அந்த மாதிரி சம்பந்தமான விஷயங்கள் ஏதோ நடந்திருந்தா நம்ம வந்து பொங்கல் வைக்க முடியாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம தை மாசம் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல நாள் பார்த்து நீங்க வந்து இந்த பொங்கலை வந்து வச்சுக்கோங்க. இந்த வருஷத்துல ஏதாவது ஒரு நாள் நல்ல நாள் பார்த்து பொங்கல் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தடுக்க முடியாது. ஸோ வந்து அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம சாமியெல்லாம் பொங்கல்லாம் எடுத்து சாமி கிட்ட வச்சாச்சு. எங்க வீட்டுல வந்து எப்படின்னா, நாங்க வந்து சாமி பூஜை அறையிலையும் ஒரு இலை போடுவோம். அதே மாதிரி மாடியில போய் சூரிய பகவானுக்கு நேரா அங்க ரெண்டு கரும்பு, அதே மாதிரி பூஜை அறையில ரெண்டு கரும்பு, இலை இங்க எப்படி போடுறோமோ அங்கேயும் மாடியிலையும் போய் இலை போட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கு ஏத்தி காமாட்சி விளக்கு ஏத்தி அங்கேயும் கோலம் போட்டு விளக்கு ஏத்தி வச்சு அதுக்கப்புறம் இலை போட்டு அங்க வந்து பொங்கல் வந்து படைப்போம். சூரியனுக்கு ஃபர்ஸ்ட் படைச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கேயும் தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் வைப்போம். அதே மாதிரி கீழேயும் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் வாழைப்பழம் உடைச்சு நெய்வேத்தியம் பண்ணி நல்லபடியா வந்து சாமி கும்பிடுவோம். இந்த மாதிரிதான் எங்க வீட்டுல வழக்கம். சில பேர் வீட்டுல வந்து மாடி வீட்டுல வந்து போய் பண்ண முடியாது, நாங்க வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கோம், இல்ல வந்து ஒரு ரூம் தான் இருக்கு, சாமி ரூம்ல தான் பண்ணுவோம் அப்படின்னா நீங்க பூஜை ரூம்ல வச்சு பண்ணுங்க. ஆனா உங்களுக்கு மாடிக்கு போற வசதியோ இல்ல வெளியே போய் சூரியனை பார்க்க முடியும் அப்படின்னா தட்டுல வந்து காகத்துக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த சூரியனுக்கு நேரா காமிச்சு நல்லபடியா நெய்வேத்தியம் பண்ணி இயற்கைக்கு நன்றி சொல்லிட்டு அந்த சூரிய பகவானுக்கும் நன்றி சொல்லிட்டு நீங்க வந்து காகத்துக்கு வந்து அந்த இலையை வந்து வச்சிடுங்க. அதுக்கப்புறம் வந்து காகம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து குடும்பத்தோட சேர்ந்து உட்காந்து பொங்கல் வந்து சாப்பிடணும். சர்க்கரை பொங்கல், வெண் பொங்கல் இந்த தான் வந்து ரெண்டுமே கண்டிப்பா வந்து செய்வாங்க. அதுக்கப்புறம் எல்லா காய்களும் சேர்ந்து கூட்டு செய்வாங்க. இந்த மாதிரி வந்து உங்க வீட்டுல எப்படி பழக்கமோ அந்த மாதிரி செய்யுங்க. சில பேர் வந்து கல்கண்டு பொங்கல், பாயசம், வடை இதெல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி நீங்க செய்யற மாதிரி பழக்கம் இருந்தா கண்டிப்பா செய்யலாம். சூரிய பொங்கலுக்கு இதுதான் வந்து ப்ரொசீஜர். இந்த சூரிய பொங்கல் வந்து பாத்தீங்கன்னா magara sangaranthi அப்படின்னு சொல்லுவோம். magara sangaranthi அப்படின்னா மகர ராசிக்குள்ள சூரியன் நுழையிறது, சங்கமிக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தின்னு சொல்றோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த magara sangaranthi அதாவது உத்தராயணிய புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காலத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனால வில்லால பீஷ்மர் வந்து துளைக்கப்பட்ட போதும் மார்கழி மாதத்துல உயிர் போகாம நான் வந்து உத்தராய புண்ணிய காலத்துலதான் என்னோட உயிர் போகணும்னு அந்த வில் படுக்கையிலேயே வந்து உயிரை கையில புடிச்சிட்டு படுத்திருந்தாரு பீஷ்மர் அப்படின்னு வந்து புராண கதையில சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய காலம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உத்தராயண புண்ணிய காலம். இந்த காலத்துல நமக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. எவ்வளவுதான் வந்து நமக்கு நெருக்கடி வரும், பொங்கல் வந்து சில சமயம் நம்மளால வந்து வைக்க முடியாம போகலாம், என்ன வேணா நடக்கலாம். அதை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஏதாவது சில சங்கடங்கள் வந்து ஏற்படலாம். அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற அந்த ஒரு கோட்பாடை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு லைஃப்பை வந்து நம்ம ரன் பண்றதா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு நம்ம பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பவுமே பாசிட்டிவா இருங்க, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பாத்தீங்கன்னா விவசாயிகள்ட்ட இருந்து அந்த பாசிட்டிவிட்டி நம்ம கத்துக்கணும் இந்த விஷயத்த. ஏன்னா அவங்க மழை, புயல், வெள்ளம்னு எவ்வளவோ பார்த்திருப்பாங்க. நெல்மணிகள் வந்து எத்தனையோ சேதாரம் அடைஞ்சிருக்கும். ஆஹ் வயல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில நேரம் வெள்ளத்துல வந்து மூழ்கி அந்த மாதிரி நிறைய லாஸ் ஆயிருக்கும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்பையும் கலங்காம திரும்ப திரும்ப அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. திரும்ப திரும்ப வந்து நமக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த உழவர் திருநாள்ல அந்த உழவர்களுக்கும் அந்த இயற்கைக்கும் நம்ம நன்றி சொல்லிட்டு நல்லபடியா வந்து இந்த பொங்கலை வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறதுதான் என்னுடைய ஆசை. உங்களுடைய ஆசையும் அதுவா இருந்தா கண்டிப்பா வந்து comment ல சொல்லுங்க. நீங்க பொங்கல் நல்லபடியா கொண்டு கொண்டாடுறீங்க, உழவர் திருநாள் தமிழர் திருநாள் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை comment ல தெரிவிங்க. எல்லாருக்கும் அந்த விஷயம் போய் சேரட்டும். தமிழ்ல தெரிவிச்சீங்கன்னா இன்னமும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பொங்கல் வைக்க உகந்த நாள் நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏழரை டு எட்டரை அந்த சமயத்துல உங்களால வந்து பொங்கல் வைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா வந்து வைக்கலாம். அது மட்டும் இல்லாம பத்தரை டு பதினொன்றரை, அதாவது ஏழு டு எட்டரை, அதுக்கப்புறம் பத்தரை டு பதினொன்றரை தான் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அந்த நல்ல நேரம் பார்த்து வைங்க. பத்தரை டு பதினொன்றரைங்கிறது கௌரி நல்ல நேரம், ஏழு டு எட்டரைங்கிறது நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த ரெண்டு நேரத்துல நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை விட ஸ்பெஷலான ஒரு டைம் ஒன்று இருக்கு. அதாவது எட்டரை டு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஹோரை எந்த நேரத்துல வருதுன்னு பாத்தீங்கன்னா எட்டரைல இருந்து ஒன்பதரைக்குள்ள வருது. அப்ப நீங்க ஏழரை டு எட்டரையிலேயே வந்து பொங்கல் வந்து வைக்க ஆரம்பிச்சு நீங்க ஒன்பது மணிக்குள்ள படையல் போட்டீங்கன்னா அந்த சுக்கிர ஹோரையில, அதாவது செவ்வாய்க்கிழமை வர சுக்கிர ஹோரையில நீங்க வந்து சுக்கிரனுக்கு அது அந்த நேரமா நேரத்துல நீங்க வந்து பொங்கல் படையல் போடும்போது உங்களுக்கு எல்லா செல்வங்களும் வளங்களும் கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஸோ அந்த நேரம் உங்களால பண்ண முடிஞ்சா நீங்க ரொம்ப லக்குன்னு தான் சொல்லுவேன். இப்போ காலையிலே எந்திரிச்சு நீங்க சீக்கிரமா முத நாளே இன்னைக்கே எல்லாம் வாங்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா காலையில நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்க வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா கரெக்டாவே இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு ஏழரை டு ஒன்பது மணிக்குள்ள நீங்க படையல் போட்டீங்கன்னா இன்னுமே விசேஷமானது. அந்த போட முடியாதவங்க பத்தரை டு பதினொன்றரை டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.